ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، نحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கம் நன்னெறிகளை நமக்கு போதிக்கின்றது. நல்லொழுக்கங்களையும் ஒரு சமுதாயத்தை நல்ல அறத்தின் பால், நல்ல ஒழுக்கத்தின் பால் கட்டமைக்கும்படி இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. இது வேறு எந்த மார்க்கத்திலும் காண கிடைக்காத ஒரு விஷயம். படைத்த இறைவனை வணங்கும்படி வந்த இந்த மார்க்கம் அந்த வணக்க வழிபாடுகளோடு ஒழுக்கம் நிறைந்த ஒரு சமுதாயமாக, அந்த வணக்க வழிபாடுகளோடு அந்த இபாதத்தோடு ஒழுக்கம் நிறைந்த ஒரு சமுதாயமாக ஒரு சமூகத்தை கட்டமைப்பதை இந்த மார்க்கம் அல் இஸ்லாம் கட்டளையிடுகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறக்கப்பட்ட முதல் காலத்திலேயே அவர்களிடம் கேட்கப்பட்டது, நீங்கள் எதற்காக கட்டளையிடப்பட்டுள்ளீர்கள் என்று கேட்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதில் என்னவாக இருந்தது என்பதை பாருங்கள். அல்லாஹ் அல்லாது வணங்கப்படுபவைகளான சிலைகளை அல்லாஹ்வுக்கு இணை வைத்து இங்கு வழங்கப்படும் நல்லோர்கள் சாலிஹீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிலைகளை அடித்து உதைப்பதற்கும், அதாவது தௌஹீதை நிலைநாட்டவும் உறவுகளை பேணவும் நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். என்ன அர்த்தம் இது? இந்த ஒழுக்கம், இந்த ஒழுக்கம், இந்த ஒழுக்கத்தை கொண்டு ஒரு சமூகத்தை உருவாக்குவது என்பது தௌஹீதோடு சேர்ந்து சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்கிறார்கள், உறவுகளை பேணி நடக்கவும் சிலைகளை உடைக்கவும் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே வணங்கப்பட வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் என்னை அனுப்பினான் என்று சொல்கிறார்கள். அதாவது தௌஹீத், ஏக இறைவனை வணங்குவது, உறவுகளை பேணுவது. இப்போது இங்கே வாருங்கள். நாம் இப்போது பாடம் எடுக்கக்கூடிய இந்த விஷயம் இந்த தௌஹீதோடு சேர்ந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அந்த உறவுகளை பேணுவது, ஒழுக்க நெறிகளை கட்டமைப்பது. அல்லாஹ்வின் அடியார்களே, நற்பண்புகளை கற்பிப்பதற்கும் அதன் அடிப்படையில் வளர்ப்பதற்குமான முதல் பாடசாலை பெற்றோர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. ஒரு வீடு நற்பண்புகளால் கட்டமைக்கப்பட வேண்டும் என்றால் உறவுகளை பேணி உற்றார்களுடன் சேர்ந்து மார்க்க ஒழுக்கங்களை பேணி வளர்க்க வேண்டும் என்றால், ஒரு வீட்டில் வர வேண்டும் என்றால் அதில் பெற்றோர்களே முதல் பாடசாலைகளாக இருக்கிறார்கள். அந்த பெற்றோர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, எப்போது அந்த வீடு உண்மையான மார்க்க நெறியினாலும் மார்க்க போதனைகளாலும் நற்பண்புகளாலும் எப்போது நிரம்பி வழிகிறதோ அங்கே அந்த குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பும் நேசமும் பாசமும் உணர்வும் அங்கு ஏற்படும். அத்தகைய சூழலில் வளரும் சந்ததியினர் அல்லாஹ்வின் நாட்டத்தினால் நல்லொழுக்கம் மிக்கவர்களாகவும் சீர்திருத்தம் பெற்றவர்களாகவும் வாழ்கிறார்கள். ஆம், அந்த பெற்றோர்கள் சீரடைந்து மார்க்கத்தின் அடிப்படையில் நல்லொழுக்கத்தை வளர்த்து தன் பிள்ளைகளுக்கும் அதை ஊட்டி வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த வீடு நல்லொழுக்கத்தின் பால் கட்டமைக்கப்பட்ட ஒரு குடும்பமாகவும் ஒரு சந்ததியாகவும் உருவாகின்றது. அதுவே எப்போது ஒரு குடும்பத்திற்குள் பிணக்குகள் ஏற்பட்டு உறுப்பினர்களிடையே வெறுப்பும் குரோதமும் அலட்சியமும் குடிக்கொள்கிறதோ அப்போது பெரியவர்களிடம் சிறியவர்கள் மீது கருணையும் சிறியவர்களிடம் பெரியவர்கள் மீது மரியாதையும் அற்று போகிறதோ அப்போது அந்த குடும்பம் சிதைந்து விடுகின்றது. அதன் விளைவாக அந்த வீட்டின் ஆண் மற்றும் பெண் பிள்ளைகள் மார்க்க வழிகேட்டிற்கும் ஒழுக்க சீர்கேட்டிற்கும் இஸ்லாமிய சட்டங்களுக்கு எதிரான கிளர்ச்சிகளுக்கும் நற்பண்புகளில் இருந்து விலகிச் செல்வதற்கும் இது ஆளாகி விடுகிறது, இது காரணமாகி விடுகிறது. பெரியவர்கள் சிறியவர்கள் மீது கருணை காட்டுவதில்லை, சிறியவர்கள் பெரியவர்களுக்கு மரியாதை தருவதில்லை. இதுதான் அடிப்படை. பெரியவர்கள் சிறியவர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அந்த கருணையும் அவர்களிடம் இருப்பதில்லை. சிறியவர்கள் பெரியவர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த மரியாதையும் தருவதில்லை. இதன் விளைவு அந்த வீடு நாசமாகிறது.
இதன் முடிவு அந்த வீட்டில் பிரச்சனைகள் இருக்கின்றது. யாரை எப்படி எவ்வாறு பார்க்க வேண்டும், யாருக்கு எந்த இடத்தை கொடுக்க வேண்டும், யாருக்கு எப்போது மரியாதையை தர வேண்டும் என்ற இந்த ஒழுக்க நெறிகளை நாம் தவறவிட்டதினாலே அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு வீடு மார்க்க அடிப்படை வளர்ப்பிலிருந்து அது தூரமாகி விடுகிறது. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. நிலைமை இவ்வாறு மாறும்போது சமூகத்தின் ஒற்றுமை சீர்குலைந்து அதன் வலிமை குன்றி விடுகின்றது. சமூகம் பலவீனம் அடையும் போது அதன் வீழ்ச்சிக்காக காத்திருப்பவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்போது இந்த பிரச்சனை உருவாகின்றதோ அந்த சமூகம் எப்போது வீழ்ச்சி அடையும் என்று வெளியிருப்பவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அவர்கள் தான் எப்போது நம் வீட்டிற்குள் புகுந்து விட்டார்களே. எப்படி புகுந்து விட்டார்கள்? சமூக ஊடகங்கள் மூலியமாக குடும்ப உறுப்பினர்களை காட்டிலும் இவர்கள் தான் வீட்டில் குடிபோர்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் மறக்க வேண்டாம். 24 மணி நேரமும் சமூக ஊடகங்களின் தாக்கங்களில் தான் ஒரு முஸ்லிம் குடும்பமுடைய வீடு இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, இதை அனைவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் இன்று இருக்கிறோம். சமூக தாக்கங்கள் அனைத்தையும் ஏற்படுத்த அந்த குடும்பத்தை சிறைகுலைத்து அந்த குடும்பத்தின் அடிப்படையையும் மார்க்கத்தின் சம்பந்தமால் மார்க்க அடிப்படையில் வளர்க்கப்பட்ட அந்த குடும்பம் மார்க்க போதனைகளிலும் ஒழுக்க நன்னெறிகளிலும் விலகி எப்போது காத்துக் கொண்டிருக்க அந்த இரைக்கு காத்துக் கொண்டிருப்பது போல் அந்த இரைக்கு ஆளாகி விடுகிறோம். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் சமூக ஊடகங்களில் ஒரு திட்டமிட்ட போர் நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன திட்டமிட்ட போர்? குடும்ப கட்டமைப்பை முற்றிலுமாக ஒழித்து கட்டுவதற்காக, குடும்ப கட்டமைப்பை முற்றிலுமாக ஒழித்து கட்டுவதற்காக கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அதில் ஒரு சில விஷயங்களை இங்கு நான் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த குடும்ப கட்டமைப்பை உடைக்க பார்க்கிறார்கள்? என்ன தெரியுமா அல்லாஹ்வின் அடியார்களே? சுப்ஹானல்லாஹ், மனைவிகளை தங்களது கணவர்களுக்கு மாறு செய்ய தூண்டுவது, வீட்டை பராமரிப்பதையும் கணவன் மற்றும் குழந்தைகளை நன்மையான முறையில் கவனித்துக் கொள்வதையும் நிராகரிக்குமாறு அவர்களுக்கு போதிக்கப்படுகிறது. மேலும் மார்க்கமோ அறிவோ அடிப்படையோ மார்க்க அடிப்படையில் அல்லாமல் மார்க்கம் அங்கீகரிக்கப்படாத ஜோடி காரணங்களிலாலும் வெற்று காரணங்களிலாலும் தலாக்கும் ஹுலாவும், இந்த தலாக்கும் இந்த ஹுல் என்று செய்யப்படக்கூடிய கணவன் மனைவிகளுக்கு மட்டுமில்லை பிரிவுகளை சர்வசாதாரணமாக ஊக்குவிக்கப்படக்கூடிய காலத்தில் இன்று நாம் நினைந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் எந்த இருந்து வருகிறது? சமூக ஊடகங்களில் இருந்து வருகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. திட்டமிட்ட போர்.
நம் பெண்களுக்கிடம் இருந்து திட்டமிட்ட போர்களையே தான் இன்று தொகுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அது மட்டுமா, இளம் பெண்களை திருமணம் செய்யாமல் இருக்க தூண்டுவது திருமணத்தை ஒருவரது சுதந்திரத்தை புதைக்கும் செயல் என்றும், வாழ்க்கையை அழிக்கும் காரியம் என்றும், நீண்ட கால சிறை, நீண்ட கால பாரம், வாழ்க்கை அளிக்கும் காரியம், பாரமான ஒரு விலங்கு, பெண்களில் கைகளில் கட்டப்பட்ட ஒரு பாரமான விலங்கு என்று மனித இயல்பின் அடிப்படை குடும்ப கட்டமைப்பை உடைப்பதற்கான வேளையில் இன்று சமூக ஊடகங்களின் தாக்கம் நம்மை சுற்றி வருகிறது என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அல்லாஹ்வின் அடியார்களே, ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் பெற்றவர்கள், பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளை வெறும் பல தடவை கூறியிருக்கிறோம் இதே மிம்பரில், உணவை தருவதும் ஆடைகளை கொடுப்பதும் அவர்களுக்கு உண்ண உணவும் இருக்க இடமும் உடுக்க உடையும் கொடுப்பதல்ல தர்பியா. இந்த தர்பியா என்பது, வளர்ப்பு என்பது மார்க்க அடிப்படையில் நன்னெறிகளை நாம் நம் பிள்ளைகளுக்கு போதிக்கின்றோமா என்பதில் தான் தர்பியா. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அது மட்டுமா, இளம் பெண்கள் தங்களது தாய் தந்தை மற்றும் குடும்பத்தினருக்கு எதிராக கிளர்ச்சி செய்யவும், குடும்பத்தை விட்டு வெளியேறி லா இலாஹ இல்லல்லாஹ் நம் வீட்டை விட்டு வெளியேறும், ஏன் பார்ப்பதில்லை? நம் பெண் பிள்ளை எங்கே செல்கிறாள், அவளுக்கு என்ன பாதுகாப்பு தருகிறோம், வீட்டை விட்டு சென்றால் அவளுக்கு நாம் எந்த விதமான பாதுகாப்பை தருகிறோம், எந்த அமானத்தில் இருக்கிறோம் என்பதையெல்லாம் பார்க்காத சமுதாயம் கடைசியில் நடந்து விட்டதுக்கு பிறகு திரும்பி வருவதிலே எந்த பிரயோஜனம் இருக்கிறது? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இது எல்லாம் நம்முடைய சமூகத்திற்கு எதிராகவும் மற்றவர்கள் செய்கிறார்கள் என்பதை பொதுவாக பேசி பேசி இன்று சமூக ஊடகங்களில் இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம் குடும்பங்களை பாதுகாப்பானாக. மார்க்க நெறிகளில், மார்க்க அடிப்படை நெறிகளில் இருந்து நம் குடும்பங்களையும் நம் பெண்களையும் நம் மனைவிகளையும் நம் பிள்ளைகளையும் வளர்த்தெடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه. أشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போலத்தான் இதே இந்த விஷயத்தில் குடும்ப கட்டமைப்பை தகர்க்கக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, ஒரு நோய் என்றே சொல்லலாம் என்றால் அதுதான் இந்த செலிபிரிட்டியுடைய மோகம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. யார் இந்த செலிபிரிட்டிகள்?
அல்லாஹ்வை எஞ்சிக் கொள்ள வேண்டாமா? அல்லாஹ்வின் அடியார்களே, லக்கத் கான லக்கும் ரசூலுல்லாஹி உஸ்வத்தன் ஹஸனா. அந்த இறை தூதர் உங்களுக்கு அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது. நாம் யாரை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வருகிறோம்? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நடிகர்களையா, நடிகர் நடிகைகளையா, அரசியல்வாதிகளையா? அல்லாஹ்வின் அடியார்களே, இது மாபெரும் நாம் செய்யக்கூடிய அநீதி. யாருக்கு செய்யக்கூடிய அநீதி? நாம் நமக்கே செய்து கொள்ளக்கூடிய அநீதியை மறந்து விடாதீர்கள். அல்லாஹ்வின் தூதரை விட இந்த சமூகம், இந்த பூமியில் எந்த ஒரு மாமனிதனும் இந்த பூமியில் நடந்ததில்லை. இந்த பூமியில் ஒருவர் நடந்து, இந்த பூமியில் ஒருவர் வாழ்ந்து, இந்த பூமி அனைவர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு தகுந்த மனிதன் என்றால் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாநபியை பின்பற்றக்கூடியவர்களாக நாமா இந்த செலிபிரிட்டியின் பின்னால் நம்முடைய மார்க்கத்தையும் நம்முடைய ஒழுக்கங்களையும் நம்முடைய நெறிகளையும் இன்று தொலைத்தவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டாமா? எந்த விஷயத்தில் நீங்கள் அவர்களை பின்பற்றுகிறீர்கள்? எந்த விஷயத்தில் நபி அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டாமல் இருக்க? எந்த விஷயத்தில் நீங்கள் அவர்களை நேசிக்கிறீர்கள்? எந்த விஷயத்தில் நபி அவர்கள் காட்டினதை நீங்கள் நேசிக்காமல் இருக்க? அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டாமா? அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய கைகளில் இன்று அனைத்து வழிகேடுகளும் வந்துவிட்டது. இந்த மொபைல் போன் ஒன்றே போதுமாக இருக்கின்றது. எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் காரணம் அந்த மொபைல் போன். குடும்பங்கள் சிதைவது மொபைல் போன், குடும்பங்கள் பிரிவது மொபைல் போன், பிரச்சனைகளுக்கு ஆணிவேறு சோசியல் மீடியா. இப்படி சமூக வலைதளங்களின் மூலியமாக எத்துணை குடும்பங்கள் இன்று நாசமாக இருக்கிறது என்பதை நாம் பார்ப்பதில்லையா? செய்திகள் நம் காதிலே எட்டவில்லையா? ஏன் நமக்கு நடந்தால்தான், நமக்கு இது நடந்தால்தான் அதை உண்மையாக கருதுவீர்களா? அதுவரை என்று அதை வெறும் செய்தியாகத்தான் பார்க்க போகிறீர்களா? நமக்கோ, நம் மனைவிக்கோ, நம் பெண் பிள்ளைகளுக்கோ இது நடந்தால் மட்டும்தான் இதை உண்மை என்று நம்புவேன் என்று நினைக்கிறீர்களா? அல்லது ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் வருவதற்கு முன்னால் எச்சரிக்கையாகிக் கொள்வான் என்ற அந்த அடிப்படையில் இருப்பீர்களா? ஏன் இந்த தாமதம்? யாரை பின்பற்ற வேண்டும்? யார் பின்பற்றக்குரியவர்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் அடியார்களே, கவனமாக இருங்கள். பெற்றோர்களாகிய நீங்கள் பொறுப்புக்குரியவர்கள். உங்கள் பிள்ளைகள் யாரை பார்க்கிறார்கள், உங்கள் பிள்ளைகள் எப்படிப்பட்ட விஷயங்களை நோக்கிறார்கள், அவர்கள் எதை உள்வாங்குகிறார்கள் என்பதை பார்ப்பது உங்கள் மீது கடமை. பெண் பிள்ளையை அடுத்தவனுக்கு திருமணம் செய்து முடிக்கும் வரை அவர்கள் அமானா.
வரக்கூடிய அந்த கணவர், என் பிள்ளை, என்னுடைய மனைவி சாலிஹான, தாஹிரான, ஆபிதான, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய, கட்டுப்படக்கூடிய, தன் கற்பை காக்கக்கூடிய ஒரு தக்க மனைவியை எதிர்பார்த்து வரக்கூடிய ஒரு முஸ்லிமின் கையில் நம் பெண் பிள்ளையை கட்டி கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கான உழைப்பும் அதற்கான முயற்சியும் தேவை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அந்த முயற்சி அவர்களை நல்ல முறையில் வளர்த்தெடுப்பதில் இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, இதற்கு பெயர் கொடுமை அல்ல, இதற்கு பெயர் அவர்கள் மீது காட்டக்கூடிய அன்பும் கருணையும் அவர்களை நன்னெறியில் வளர்ப்பதற்கு நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகிறது. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானா? இதே போலத்தான் ஆண்களும், ஆண் பிள்ளைகளை வளர்க்கக்கூடியவர்கள் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தடுக்காமல் போவதினால் தெருவிலும் மக்களுக்கும் இடையூறாகவும் மக்களுக்கும் இடைஞ்சல்களாக இருப்பதை எத்துணை முறையில் நாம் பார்க்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ். செய்திகளை பார்ப்பதில்லையா அல்லாஹ்வின் அடியார்களே? 2 நாட்களுக்கு முன்னால் ஒரு அப்பாவி ஆயுதங்களால் 18 வயதை கூட அடையாத பயங்கர ஆயுதங்களால் கண்மூடித்தனமாக வெட்டப்பட்டுள்ளான். கண்மூடித்தனமாக வெட்டப்பட்டு மோசமான நிலைக்கு உருக்குலைந்த நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த பிள்ளைகளின் பெற்றோர்கள் எப்படி இருக்க முடியும்? அந்த பிள்ளைகளின் பெற்றோர்கள் எந்த அடிப்படையில் தன் பிள்ளைகளை வளர்த்திருப்பார்கள்? 18 கூட அடையாத ஒரு சிறுவர்கள் என்று இன்றைய நாட்டில் சொல்லப்படக்கூடிய சிறுவர்கள், இந்த நாட்டில் சொல்லப்படக்கூடிய சிறுவர்கள் உயிருடைய அடிப்படையை தெரியாமல் ஒரு உயிர் அவர் இந்த உலகம் மக்கள் அனைவரையும் கொன்றதற்கு சமம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் அந்த உயிருடைய அந்தஸ்தை பார்க்காமல், அல்லாஹ்வின் அடியார்களே, கொலை என்பது ஒரு நாளில் வருவதல்ல. ஒரு அப்பாவி முஸ்லிமை துன்புறுத்துவது அல்லது சக மனிதரை அடிப்படையில் அடிப்பதோ ஏசுவதோ பேசுவதோ அவரை தாக்குவதிலிருந்து ஆரம்பமாக முதல் கற்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதுதான் கடைசியில் அவரது உயிரையே எடுப்பதற்கு தூண்டக்கூடிய விஷயமாக இருப்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா? எந்த சமூகத்தில் வாழ்கிறோம்? அப்படிப்பட்ட சமூகத்தில் அப்படிப்பட்ட பிள்ளைகளை என் பிள்ளைகள் ஆகக்கூடாது என்று நினைப்பது தானே ஒரு முஸ்லிம். என் பிள்ளை மக்களுக்கு புரோஜனமாக இருக்க வேண்டும், அல்லது புரோஜனம் தராமல் இருந்தாலும் அல்லாஹ்வின் அடியார்களே, ஆபத்தாக நம் பிள்ளைகள் அமைந்து விடக் கூடாது. அது தெரிந்த ஆபத்தாக இருக்கலாம் அல்லது தெரியாத ஆபத்தாக இருக்கலாம். எப்படி தெரியாத ஆபத்து? இன்று வண்டிகளை பைக்கை வாங்கி கொடுக்கிறவர்கள் அதிவேகமாக சென்று தானும் மாய்த்துக் கொள்வது மட்டுமல்லாமல் மற்ற போகக்கூடிய அப்பாவிகளையும் உயிர்களையும் மாய்த்து விடுகிறார்களே.
எங்கிருந்து வருகிறது அல்லாஹ்வின் அடியார்கள்? இது அனைத்தும் ஒரு சாலிஹான வீட்டிலிருந்து கட்டமைக்கப்படாத விஷயத்தின் அடிப்படையில் தான் இது அனைத்தும். ஒரு மார்க்க நெறியில் உருவாக்கப்பட வேண்டிய ஒரு வீடு இல்லாமல் போவதுதான். யார் காரணம்? பெற்றோர்களே காரணம். யார் முதன்மையான காரணம்? பெற்றோர்களே காரணம் என்று மார்க்கம் தெளிவாக சொல்கிறது. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. எனவே ஒழுக்கமிக்க சமுதாயமாக, ஒழுக்கமிக்க சமூகமாக, ஒழுக்கமிக்க ஒரு வீட்டை கட்டமைப்பது ஒவ்வொரு கணவன் மனைவி, ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது கடமை என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம் என்பதை இங்கு மறுபடியும் ஆணித்தனமாக சொல்லிக் கொள்கிறேன். அல்லாஹ்வின் அடியார்களே, وَيُرِيدُ الَّذِينَ يَتَّبِعُونَ الشَّهَوَاتِ أَن تَمِيلُوا مَيْلًا عَظِيمًا. அவர்கள் யார் இந்த ஷஹவாத்தை, மனோ இச்சைகளை பின்பற்றக்கூடியவர்கள், நீங்கள் இன்னும் வெகு தூரம் மார்க்கத்தை விட்டு போக வேண்டும் என்பதை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வெகு தூரம் மார்க்கத்தை விட்டு விலகிவிட வேண்டும் என்பதை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஷஹவாத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்படிப்பட்ட சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
يقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.